அவசர கால அவசிய செய்தியின் மூலமாக உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். பொதுவாகவே இன்றைய அநேக திருச்சபைகளுக்குள்ளே காணப்படுகிற சில காரியங்களை, ரகசியங்களை உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். இந்த கிறிஸ்தவ விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது சில காரியத்தில் கிறிஸ்தவ சமுதாயம் விழிப்படைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த சேனல் செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஆண்டவருடைய வார்த்தையின் பெலனை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிற நாமோ, நாம் ஆண்டவரோடு உறவு வைத்து அவருக்குள் நிலைத்திருந்து வசனத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வாழ்க்கை மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதாக உங்கள் மத்தியிலே இதை வைக்கிறேன். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாமே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றது என்பதாக கொரிந்து சபைக்கு எழுதும்போது தெளிவுபட எழுதுகிறார். தேவனுடைய வசனமானது, வாக்குத்தத்தமானது, அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வேதம் முழுவதும் நான் படித்து பார்க்கும் பொழுது ஆம் என்ற வார்த்தை 16 முறை வருகிறது. ஆமேன் என்ற வார்த்தை 56 முறை வருகிறது. இந்த ஆமேன் என்ற வார்த்தையை சற்று யோசித்து பார்க்கும்போது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆதியிலே என்று ஆரம்பித்த வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் ஆமேன் என்று முடிக்கிறதை பார்க்கிறோம். ஆமேன் என்றால் உண்மையாக, மெய்யாக, அப்படியே ஆக கடவது, அப்படியே நடக்க கடவது என்பதாக அர்த்தம் பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய அநேக திருச்சபைக்குள்ளே பார்க்கிற ஒரு நிலை என்ன என்று கேட்டால், ஊழியக்காரர்கள் நிறைய வசனங்கள் பேசுவார்கள். வசனங்களை அவர்கள் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு அவைகளை தேவ மக்களுக்கு கொடுக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக அவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் திருச்சபை மக்களோ அதை வாங்கி கொள்ளுகிறார்கள். காதிலே ஒரு சிலர் கேட்கலாம், சிலர் கேட்காமலும் கூட உட்கார்ந்து இருக்கலாம். ஆனால் நடக்கிற உண்மை என்று என்ன என்று கேட்டால், ஊழியக்காரர் அல்லேலூயா என்று சொல்லுவார். அப்பொழுது நாமும் எல்லோரும் சேர்ந்து அல்லேலூயா என்று சொல்லுகிறோம். தப்பல்ல, அல்லேலூயா என்பது தவறல்ல, தேவநாமத்துக்கு மகிமை என்றுதானே பொருள். அப்படி இருக்க அல்லேலூயா சொல்வது நல்லதுதான். ஆனால் ஊழியக்காரர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளே அவர்கள் கேட்கும் பொழுது அவர்களுக்குள்ள இருந்து வெளிப்பட வேண்டியதுதான் ஆமேன் என்ற வார்த்தை. ஆமேன் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். ஏன் கேட்டா, தேவனுடைய வார்த்தை அவர்களுக்குள் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளம்தான் ஆமேன் என்று சொல்லுவது. ஆமேன், நீ சொல்லுகிறதெல்லாம் உண்மைதான், மெய்தான், அப்படிதான் ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும் என்று சொல்ல நாம் என்ன செய்கிறோம்? ஆமேன் என்று சொல்ல வேண்டும். ஒரு சபைக்குள்ள 10 பேர் இருக்கலாம், ஒரு சபைக்குள்ள 1000 பேர் இருக்கலாம். ஆனால் அங்கிருந்து எத்தனை வாய்கள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வந்து ஆமேன் என்ற வார்த்தை சொல்லுகிறது? சற்று யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா வசனம் என்பது நம்முடைய வாழ்க்கை மாற்றுவதற்காக மாத்திரம் கொடுக்கப்படவில்லை. அந்த வார்த்தையை உள்வாங்குகிற ஒரு நேரம், அந்த வார்த்தைகளை கேட்டு வாழும் பொழுதுதான் அந்த இடத்துல ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். உணர்த்தப்பட்டவர்களாக, குத்தப்பட்டவர்களாக, ஆண்டவருக்குள்ள எப்படி நாம் இருக்கிறோம் என்று சொல்லி அங்குதான் நம்முடைய நிலைப்பாடு வெளிப்படுகிறது. எபிரேயர் புத்தகத்துல நீங்க வாசித்து பாருங்கள், 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கனாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்கால்களையும் ஊனனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை பட்டயம், அது என்ன செய்கிறது பாருங்க. இருபுறமுள்ள கருக்குள்ள பட்டயம், அந்த பட்டயமானது அந்த பட்டயத்திலிருந்து அந்த வார்த்தையிலிருந்து வெளிப்படும்போது அது ஆவியும் ஆத்துமாவையும் ஊன குத்துகிறதாக இருக்கிறது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஏன் ஆமேன் என்று அநேகர் சொல்லுவதில்லை என்று பார்த்தால், அவர்கள் மத்தியிலே வசனம் குத்தப்படவில்லை. வசனம் குத்தப்படும் பொழுதுதான் அந்த இடத்துல அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தை உள்வாங்கியிருக்கிறார்கள் என்று பொருள். அந்த வசனம் அவர்களுக்குள்ள சேர்ந்திருந்தால், குத்தப்பட்டிருந்தால், அந்த இடத்துல நடக்க வேண்டிய காரியம் என்ன என்று பார்க்கும்போது, அவர்கள் குத்தப்பட்டது நிமித்தமாக அவர்கள் ஆமேன் என்று சொல்லுவார்கள். ஒரு நபர் சொன்னாலும் பரவாயில்லை. ஒரு சபையில 100 பேர், 1000 பேர், எத்தனை பேர் இருந்தாலும் அதுல யாருக்கெல்லாம் போய் அந்த வசனம் குத்தப்படுகிறதோ, குத்தப்பட்ட அந்த சபை மக்கள் அவர்கள் சொல்லுவார்கள் ஆமேன் என்று சொல்லி. அந்த ஆமேன் என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏன் கேட்டா காலம் இனி செல்லாது. நாட்களை நாம் என்ன நிலையிலே இன்றைக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். பாருங்க, ஆதி திருச்சபையிலே அங்கு நடந்த ஒரு காரியத்தை பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பேதுரு அங்கே பரிசுத்த ஆவி இறங்கியிருக்கிறார். பெந்தெகோஸ்தே நாளிலே அங்கு இறங்கின பிற்பாடு நடக்கிற ஒரு காரியம், நீங்க அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் சபை ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு நடக்கிறது. பெந்தெகோஸ்தே நாளிலே என்ன நடக்கிறது? பரிசுத்த ஆவி நிரப்பப்படுகிறார். நிரம்பின பிற்பாடு அந்த இடத்துல 11 சீஷர்கள் மத்தியிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுந்து நின்று அவர் பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார். அந்த பிரசங்கத்தை கேட்ட அந்த ஜனங்கள், அந்த ஜனங்களுக்குள்ள என்ன ஒரு மாற்றம் உண்டாயிருக்கிறது என்றால், அதே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்துல, அதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். குத்தப்பட்ட ஒரு அனுபவம். வசனம் குத்தப்படும் போது, வசனம் குத்துகிற அந்த வேளையிலே அவர்கள் என்ன கேட்கிறார்? நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள் ஆதி திருச்சபையிலே. நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனுடைய வசனம் நம்மை குத்த வேண்டும். குத்துகிற வசனம் நமக்குள் வரும்பொழுது நாம் சொல்லுவோம் ஆமேன் என்று சொல்லி. ஏன்னா இன்று தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு மக்களுக்கும் போக வேண்டும் என்பதற்காக தான் பல வழியிலே வசனங்களை போதிக்கப்பட்டு பிரசங்கிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே, சபையில மாத்திரமல்ல, வீடுகள் தோறும். அதே சமயத்தில் இன்று பார்க்கின்ற பொழுது தோ யூடியூப் மூலமாக, டிவியின் மூலமாக பல பிரசங்கியார்கள் இன்றைக்கு பிரசங்கிப்பதனுடைய நோக்கமே தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு இருதயத்தையும் குத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா குத்தினால்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் வருகிறது. அதனால நம்முடைய எண்ணங்களை, யோசனைகளை வகையறுக்கிறது என்னவென்றால் தேவனுடைய வசனம் குத்தப்படும் பொழுதுதான். அதே நேரத்தில் ஒரு காரியத்தை நீங்க யோசித்து பாருங்கள். அதே பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்த போது அவன் செய்த காரியம் என்ன? அங்கு போய் எல்லார் மத்தியிலும் போயிட்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த இடத்துல வேலைக்காரர்கள் ஒரு ஸ்திரீ வருகிறாள். வந்து இவனும் அவனோடு சேர்ந்தவன் தான் என்று சொல்லும்போது இவன் மறுதலிக்கிறான், நான் இல்லை என்று சொல்லுகிறான். ரெண்டு முறை அதே மாதிரி வேலைக்காரர்கள் சொல்லுகிறார்கள். மூணாவது முறை சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் ஆண்டவர் அவனை பார்க்கிறார். அதை பார்த்த உடனே அவன் என்ன செய்கிறான் தெரியுங்களா? நீங்க வாசித்து பாருங்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 63வது வசனத்துல மனக்கசந்து அழுதான். தேவனுடைய வார்த்தை இருதயத்தில் குத்தப்படும் போது நாம் உணர்வடைந்தவர்களாக மனக்கசந்து அழக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏன்னா குத்தப்படும் பொழுதுதான். இன்றைக்கு ஒருவர் நம்ம குடும்பத்திலையும் கூட அக்கம் பக்கத்தில் கூட ஏதோ ஒரு சின்ன தகராறு வந்துவிட்டால் கூட அவங்க பேசுகிற பேச்சு என் இருதயத்தையே ரொம்ப பாதிக்கப்பட்டது, ரொம்ப என் இருதயத்தை குத்துற மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க என்று எவ்வளவு நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் தெய்வ வசனம் நம்மிடத்துல வரும்பொழுது, நாம் குத்தப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய உடலிலிருந்து, நம்முடைய சிந்தனை, ஆவி ஆத்துமாவிலிருந்து வரும் ஆமேன் என்று சொல்லி நம்முடைய நாட்களிலே ஆமேன் என்ற வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதாக உங்களை அன்பாய் கேட்கிறேன். தேவனுடைய வசனம் நம்மிடத்துல வரும்பொழுது அந்த வசனம் உணர்த்தப்பட வேண்டும். உணர்த்தணும், வசனம் உணர்த்தணும். குத்தும் பொழுது உணர்த்தப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் போக வேண்டும். இங்கே மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்துல நீங்க வாசித்து பாருங்கள். அந்த இடத்துல இங்க பரிசேயரும் சதுசேயர்கள் எல்லாம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, உங்களுடைய சீஷர்கள் கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு அது தீட்டாக தெரிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நம்முடைய வார்த்தையில தான் தீட்டு இருக்கிறது. வாயில போகிறதெல்லாம் தீட்டல்ல, வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று அழகாய் சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் உணர்த்தப்பட்டவர்களாக மாற வேண்டும். உணர்த்தப்படுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து போகும் பொழுது ஆண்டவராகிய தெய்வத்துக்கு நாம் சொல்லுவோம், அந்த வசனத்துக்கு ஆமேன் என்று சொல்லுவோம். அதனால ஆமேன் என்ற வார்த்தை நாம் சொல்ல வேண்டும். திருச்சபையில வசனம் கேட்கும்போது எந்த இடத்திலையும் ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிற எல்லா இடங்களிலும் நாம் ஆமேன் என்ற வார்த்தையை ஒவ்வொருவரும் உச்சரிக்க வேண்டும். மூன்றாவதாக, தேவ வசனத்தின் மேல் வாஞ்சை இல்லாமையினால நாம் ஆமேன் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவதில்லை. தேவ வசனத்தின் மேல நமக்கு வாஞ்சை இருக்க வேண்டும். தேவனுடைய வசனத்துல நாம் நிலைத்து நிற்கின்றோம் என்றால் அந்த வசனத்தின் மேல நமக்கு வாஞ்சை உண்டாகி அந்த வாஞ்சையினால நாம் என்ன செய்கிறோம்? ஆமேன் என்று சொல்லுகிறோம். அநேக வசனங்கள் இருக்குது. நீங்க யோபுடைய புஸ்தகத்துல வாசித்து பார்க்கும் பொழுது 19ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல வாசிக்கும்போது, என்னுடைய மாமிச கண்ணை அவரை பார்க்கும் என்று வாஞ்சையோடு சொல்லுகிறார். அதனால நம்முடைய நாட்களிலே நம் வாஞ்சையோடு நம் வசனத்தை கேட்கும்போது அந்த இடத்துல ஆண்டவர் நம்மை உணர்த்தப்பட்டு குத்தப்படுகிற பொழுது அப்பொழுது நாம் சொல்லுவோம், ஆமேன் என்று சொல்லுவோம். எனவே இனி வரும் நாட்களிலே இதை பார்க்கிற என் அன்பான சகோதரரே, சகோதரியே, நாம் யாராக இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒரே தகப்பனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். நாம் ஒரே திருச்சபையின் கீழே இருக்கிறோம். நாம் தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆனால் நமக்குள்ள ஒரு மனதோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தேவ நாம மகிமைக்காக வாழ்வதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் ஒவ்வொரு சமயத்திலும் சபையில உட்காரும் பொழுது, வசனத்தை கேட்கும்போது, அந்த வசனத்தை உள்வாங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் நம்மை கிரியை செய்வார். அந்த வசனம் நமக்காக மாறுகிறது. மாறும் பொழுது நாம் ஆமேன் என்று சொல்லுவோம். ஆமேன் என்று சொல்லும்போது அது எனக்காக தான், அப்படிதான் ஆண்டவரே, மெய்யாக தான் ஆண்டவரே, இது ஏன் அப்படிதான் ஆகட்டும் ஆண்டவரே என்று நாம் உச்சரிக்கிற வார்த்தையாக இருக்கிறபடியினால மறக்காமல் நாம் எந்த இடத்திலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆமேன் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவோம். அல்லேலூயா என்ற வார்த்தை நம் சபையில உச்சரிக்கப்படுகிறது, அதுவும் சொல்லலாம். ஆனாலும் ஊழியக்காரர் அல்லேலூயா என்று சொன்னால் நாம் வசனத்தை கேட்ட பிற்பாடு, நம் இருதயத்தில் குத்தப்பட்டு உணர்த்தப்பட்ட பிற்பாடு நாம் சொல்ல வேண்டும், நாமாகவே சொல்ல வேண்டும். யாரும் நம்மளை பலவந்தப்படுத்தாமல் நாமாகவே இந்த வசனம் எனக்குள் கிரியை செய்யும்போது நாம் சொல்லுவோம் ஆமேன் என்று. ஆமேன் என்று உபயோகப்படுத்துவோம். ஆமேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு வசனத்துக்கும் சொல்வோம். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.